பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை மாற்றுத்திறனாளிகளுக்கு சக்கர நாற்காலி வழங்கிய நிகழ்வு. கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் கோவை பீளமேடு ஆவாரம்பாளையம் சாலை பகுதியைச் சேர்ந்த ஐயாசாமி வயது ஐம்பத்தாறு, எண்பது சதவிகித மாற்றுத்திறனாளி. அவர் பிறவியிலேயே மாற்றுத்திறனாளி. அவரால் நடக்க இயலாத வறுமை சூழ்நிலை அறிந்து அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் அவர்கள் நடமாடும் சக்கர நாற்காலி வழங்கி உதவினார்கள். இந்த உதவிகளை கோவை சௌரிபாளையம் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி அவர்கள் வழங்கி உதவினார்கள். இந்நிகழ்வில் சமூக சேவகி புஷ்பா, ஐயாசாமி அவர்களின் சகோதரிகள் செல்வி, வேலுமணி, நாகரத்னம், மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அன்பு வணக்கம். பிரிதொருவருக்கு உதவாமல் கழி கழியும் நாட்கள் அனைத்தும் வீண் என்று உதவும் கரங்கள் வித்யாகர் சொல்வார்கள். அந்த மாதிரி கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் ஒரு சேவை என்கின்ற வகையில் பல்வேறு பணிகளை செய் செய்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து கோவை பீளமேடு ஆவாரம்பாளையம் ரோடு நெல்லை ஸ்டோர் பகுதியில் இருக்கிற நம்ம அன்பு அண்ணன் ஐயாசாமி அண்ணனை பார்க்க வந்திருக்கிறோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து ஐம்பத்தி நாலு ஆகுது. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அப்பா அம்மாவோட அரவணைப்பில் இருந்தார். பிறவிலேயே இவர் வந்து ஊனம், அதுக்குண்டான தமிழ்நாடு அரசினுடைய மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட்டும் இருக்குது. இவர் வந்து ஒரு எய்ம் எண்பது சதவீதம் ஊனம் இருக்கிற மாற்றுத்திறனாளி. இவரை வந்து தன்னுடைய தாய் தந்தையர் பார்த்துட்டு இருந்தாங்க. இவரோட உடன் பிறந்தவர்கள் ஏழு பேர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் செட்டில் ஆகி மேரேஜாக இது பண்ணிட்டாங்க. மூணு சகோதரர்கள் இருக்கிறாங்க. இவங்க தான் வந்து பார்த்துக்கிறாங்க. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா நாகரத்தினம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவரை இழந்த நிலையிலும் தன்னுடைய தம்பிக்காக பார்த்துக்கிறதே லைஃப்பை தியாகம் பண்ணிட்டாங்க. குழந்தை பேர் எதுவுமே இல்லை, இவரை குழந்தையை ஏற்றுக்கிட்டாங்க. அவருடைய இன்னொரு சகோதரி வே வேலுமணி அக்கா, இவங்க இவரை பார்த்துக்கிறதே தன்னோட மகனை ஏற்றுக்கிட்டு தன் வாழ்க்கை பூர்ணமாக இது பண்ணிட்டாங்க. இவங்க மூணு பேர் தான் இங்கே தங்கி இவங்களுடைய மீதி வாழ்க்கை இறுதி வாழ்க்கையை வந்து அவங்க கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது போக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச குடும்ப தினம்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா இன்றைக்கி இருக்கிற சகோதர சகோதரிகள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். ஒரு பணத்திற்காகவும் ஒரு ஒரு வித ஒரு பொருளாதார நோக்கத்தோடும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருப்பாங்க. இந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் தன்னுடைய தம்பியை பார்த்துட்டு இருக்கிற இந்த அக்காங்களுக்கெல்லாம் இந்த சர்வதேச குடும்ப தினத்தில் குடும்பம்னா இப்படி இருக்கணும் அப்படிங்கிற நினச்சி இந்த நன்றியை சொல்லிக்கிறோம். அவங்களுக்கு வந்து நீண்ட நேரமாக ஒரு வீல் சேர் இல்லை. பக்கத்தில் பேங்க்குக்கோ இவர் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நடக்கக்கூடிய ஆள் தான். பக்கத்தில் கடைக்கு ஏதோ போய் போயிட்டு வரக்கு இல்லாமல் இருந்தாங்க. அந்த இதை வந்து வேண்டுகோள் வந்து நம்ம பக்கத்தில் சமூக சேவை அக்கா புஷ்பக்கா வந்து இவங்க வந்து ரெண்டு பேரும் ஒரு கிருஷ்ணம்மாள் காலேஜில் தான் வேலை செய்கிறாங்க. அங்கே இந்த தகவல் சொல்லும்போது இவங்க தகவல் சொன்னாங்க. நம்ம வந்து இவங்களுக்கு இன்றைக்கி ஒரு வீல் சேர் கொடுக்குறோம். சௌரிபாளையம் அண்ணா நகர் பகுதியை சார்ந்த பழனிசாமி ஐயா அவர்கள் இந்த வீல் சேர் வந்து வழங்கியிருக்கிறாரு. அதை வந்து இந்த நம்ம ஐயா சாமிக்கு ஐயாவுக்கு கொடுப்பதில் பெருமிதம் கொள்கிறது பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை. அப்போ கூட கேட்ட இவருடைய எதிர்கால வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னு அதை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை. ஏன்னா எதிர்கால வாழ்க்கை என்னங்கிறது நீங்கள் பார்த்து என்ன பண்ணிக்கங்க, இவரை பார்த்துக்கிறதே எங்களோட எதிர்காலன்ட்டாங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பங்கள் அமைவதும் மிகப்பெரிய ஒரு வரம் தான். இந்த காணொலி பார்க்குற எல்லாத்துக்கும் சொல்கிறது அதே தான். நம்மளால் முடிந்த சின்ன சின்ன உதவிகள் தான் அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பலவீனமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பலமாக இருக்கும். இவங்க மாற்றுத்திறனாளிகளில் இறைவனின் குழந்தைகள். இவர்களுக்கெல்லாம் நம்மளால் முடிந்த உதவி செய்யணும். அந்த உதவி இன்றைக்கி நாங்கள் வந்து முன்னெடுத்திருக்கிறோம். இதை பார்க்குற நீங்களும் தங்களால் இயன்றதை செய்வோம். மனிதநேயம் ஒன்று தான் மாறாதது. அந்த மாறாத மனிதநேயத்தை கோவை என்றுமே காப்பாற்றும், தமிழ்நாடும் காப்பாற்றும். இதை பார்க்குற அனைவருமே உதவிக்கரம் நீட்டுவோம். நல்லதொரு மாற்றம் ஐயாசாமி வாழ்வில் மலரட்டும்.
என் கூட பிறந்த சகோதரி மாதிரி வேல்மணி அக்காவும் நானும் கிருஷ்ணம்மாள் காலேஜில் வேலை செஞ்சிட்ருக்கோம். ஒரு நாள் தற்சமயம் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அண்ணனை பற்றி என்கிட்ட சொன்னாங்க. சொல்லும்போது என்னால் பெருசாக செய்கிற அளவுக்கு எனக்கு பணம் பொருள் இல்லை, சங்கர்கிட்ட உதவி கேட்டேன். பண்ணலாங்க்கா, அதுக்குண்டான நேரம் வரும்போது பண்ணித்தரேன்னு சொல்லி சொன்னாப்புல. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி அக்கா இப்படி த அண்ணாக்கு வண்டி வந்துருச்சு, நம்ம கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. சரி சங்கருன்னு சொல்லி சங்கருக்கு கோடான கோடி நன்றி. மேலும் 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 எல்லாத்துக்கும் உதவி செய்கிறதுக்கு கடவுள் சங்கருக்கு சக்தியை கொடுக்கணும், வரவும் கொடுக்கணும். வரவை கொடுத்தாதான் சங்கர் மேலும் மேலும் எல்லாத்துக்கும் அவன் நல்லது பண்ண முடியும். நாங்கள்லாம் தாய் தகப்பன் இல்லை, நாங்கள்லாம் அனாதை மாதிரி தான் இருக்கோம். சங்கர் எங்களை தத்தெடுத்த மாதிரி எங்களை இனிமேல் அவன் தான் பார்க்கணும். எங்களை எல்லாத்துக்குமே ஒரே சூழ்நிலை தான். நாங்கள் முள் மேலே நிற்கிற மாதிரி தான் நிற்கிறோம். சங்கர் மேலும் மேலும் எல்லாத்துக்கும் உதவிகளை செய்யறதுக்கு கடவுள் அருள் புரியட்டும்.
நன்றிகள்
பிறந்ததுலேருந்தே அவன் உடல் ஊனமாக இருந்தாங்க. எங்கள் அம்மா அப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க இறந்துறதுனால நான் கல்யாணம் பண்ணி புருஷனாக அவர்கிட்ட வாழ முடியறதில்லைங்க. தங்க தங்கச்சியை வச்சு தம்பியை வச்சு நாங்கள் வாழ்நாள் முழுவதும் அவங்கள பாதுகாத்துட்டு அவங்களுக்காக சேவை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி வீட்டில் எல்லா இதுவும் பண்ணிகிட்ருக்குறேங்க.
வீடியோ கம்முனு வீடியோ
அவனுக்குன்னு ஒரு நல்லது கெட்டது எல்லாம் பண்ணி நான் தான் எல்லாம் பார்த்துட்டுருக்குறேங்க. எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கிறேங்க. நீங்கள் பார்த்து ஏதோ உங்களால் முடிஞ்சது ஏதோ எந்த உதவி வேணாலும் நாங்கள் பண்ணுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் நாங்களாக எந்த உதவியும் நாங்கள் கேட்கலைங்க. அவராக வீடு தேடிட்டு வந்து எங்களுக்கு பண்ணுறாரு. வாழ்நாள் முழுக்க நாங்கள் அவரை மறக்க மாட்டோங்க. அவர் எங்களுக்கு என்ன எல்லா சேவையும் நல்லா செஞ்சு கொடுக்குறாருங்க. பரவாயில்லைங்க. நாங்கள் ரொம்ப கட நன்றி கடன் பட்டிருக்குறோங்க அவருக்காக.
இவ்வளோ நாள் கிடைக்காம இருந்ததுங்க. நிறையா பேர்த்துக்கிட்ட சொல்லி கூட, ஆனால் இவர் வந்து செஞ்சு தரா என்ன உதவி பார்த்துட்டு வந்தார்.
வந்து ஒரு ட்ரிப் தான் வந்து பார்த்துட்டு வந்தார்.
அதனால் அவர் முடிஞ்ச அளவுக்கு இந்த உதவி செஞ்சது மிகப்பெரிய நன்றி.
பேசினாங்க.
சந்தோஷம் கையெடுத்து கும்பிட்றேன்.
ஏன்னா அந்த அவங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்துக்குமே நன்றி தான்.
கையை கை வண்டி வாங்கி கொடுத்ததே ரொம்ப நன்றிங்க.
ஏன்னா இன்றைக்கி இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த ஆனந்த கண்ணீர் தான் மிகப்பெரிய வழி. ஏன்னா அன்பை வந்து சொல்ல முடியாது, பேசுகிறது கஷ்டம்தான். தன்னுடைய சந்தோஷத்தையும் வந்து ஒரு ஆனந்தத்தில் இது பண்ணுறாரு. ஏன்னா இன்றைக்கி அதாவது இந்த பூமி தாய் தரையை தான் வாழ்க்கைன்னு இருந்தார். இன்றைக்கி ஒரு நடமாடும் ஒரு சேர் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி தான் என்ன சொல்கிறது, அவன் கேட்கும்போது சொன்ன விஷயம் தான், எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் வந்து ஒரு அன்பு ஆதரவு கொடுங்க போதும் அப்படிங்கிறாங்க. அவனோட இறுதி வாழ்க்கை, இவங்களோட இறுதி வாழ்க்கை மலரணும், அவ்வளோதான். அதாவது பாருங்கள், இவங்களுக்கு வாழ்க்கையை தியாகம் பண்ணி, இவங்களும் வாழ்க்கையை தியாகம் பண்ணி, இது என்ன சொல்கிறனே தெரியல இது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு சகோதரி உண்மையாலுமே அமையலை. அதெல்லாம் நாங்கள் வந்து உண்மையாலுமே ஐயா சாமியன் வந்து ஒரு வாழ்க்கை அவருக்கு இருந்தாலும் இன்னொரு வகையில் இறைவன் அதை ஒரு கதவை மூடுனா இன்னொரு கதவை திறப்பா, அப்படி அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு உண்டான எல்லா தேவையும் நாங்கள் செய்து கொடுப்போம். சரிங்களா?
நன்றி நன்றி ரொம்ப நன்றிங்க.
நன்றிகள், நன்றிகள் சொல்லிடுண்ணா, கும்பிட்ருங்க. ஓகே.